இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரோடு பேஸிலிருந்து பார்த்திங்கன்னா அவங்களோட இடம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு அடியாட்ட கீழே பள்ளத்தில் தான் இருந்தது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த மண்ணு கொட்டி மேலே போட்டு ரோடு பேஸில் வந்து பார்த்திங்கன்னா மண்ணு கொட்டி போ நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்துருங்க. இது எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வணக்கம், நான் உங்கள் water Diviner, Namakkal மாவட்டம் Tiruchengode Deepak பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோன்னா திருச்செங்கோடு பகுதியில் தான், சோழசிராமணி அப்படிங்கிற பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நீரோட்டம் பார்த்து வண்டி அரேஞ்ச் பண்ணி போர் போட்டு கொடுத்துருக்குறோங்க. நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரோடு மேலே மேலே இருக்கும், கீழே வந்து பார்த்திங்கன்னா பள்ளத்தில் தான் எங்கள் இடம் இருக்கும். அந்த இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மண்ணு கொட்டி மேலே போட்டு தான் இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போட்டு நீரோட்டம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மட்டத்தை சென்டர் பண்ணி தான் நம்ம இந்த இடத்த அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுத்தோம். அந்த மூணு மட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது டு அறுபது அடி அந்த ரேஞ்சில் ஃபஸ்ட்டு மட்டம் வரும். செகண்ட் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி நாற்பது ஒரு நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் மட்டம் வரும். தேர்டு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது டு ஒரு முந்நூறு, அதிகபட்சமாக இந்த இடத்த ஒரு முந்நூறு அப்படி இல்லைன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது ஓட்டுனாவே போதும் உங்களுக்கு அப்படி மாதிரி நம்ம இந்த இடத்த சொல்லியிருந்தோம். சரிங்களா? இந்த இடத்துல நமக்கு தண்ணி எவ்வளோ வரும், ஈல்டு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு ஒரு ரெண்டரை இன்ச்சு தண்ணி டு ஒரு மூணு இன்ச்சு தண்ணியில் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படி மாதிரி தான் சொல்லியிருந்தேன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் இல்லை, இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கடை இது கட்டி வாடகை கொடுக்குற மாதிரி தான் எங்கள் பிளானு. அதனால் ஓரளவுக்கு ஒரு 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 இன்ச்சு ரெண்டு இன்ச்சு பக்கமாக வந்துட்டாவே போதும், நிப்பாட்டிக்கலாம் அப்படி மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே அன்றைக்கி வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா கேசிங் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு அடியாட்ட வந்து பார்த்திங்கன்னா கேசிங் போச்சு. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணாங்க. அந்த ஒரு நாற்பத்தஞ்சு அடியிலேயே ஒரு மட்டம் மட்டம் வந்துச்சு. அதை வந்து கேசிங் போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா வேண்டாம், கீ கீழே வந்து பார்த்திங்கன்னா லூஸ் மண்ணு தான் போகுது அப்படின்ட்டு அந்த நாற்பத்தஞ்சு அடியில் வந்த மட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதில் ஒரு முக்கால் தண்ணியாட்டு வந்துச்சு. அதை வந்து பைப்பு கேசிங் பைப் வச்சு அடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது அடி, ஒரு எழுபத்தஞ்சு டு எண்பது அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் கிடச்சிது. அந்த மட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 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 இன்ச்சு தண்ணிக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணுச்சு. அதுக்கும் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. கீழே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது டு ஒரு நூற்றி ஐம்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் ஓப்பன் ஆச்சு. அந்த கேப் ஓப்பன் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மேலேயே கூட வரும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு கிடச்சிது. அதுக்கப்புறம் போதும் நமக்கு இதுவே தண்ணி அதிகம் போதும் நிப்பாட்டிடலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது அடியோடு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாயிண்ட்டை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க, போதும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலையோ இல்லை விவசாய தோட்டத்துலையோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்ம எஃப்எம் மூலியமாக ஆன்லைன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அது எப்படி பார்க்குறோம், என்ன ஏதுங்க, இது எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனல் நிறையா டைம் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அது பார்க்குறோம் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனல் செட் பண்ணி பார்த்தீங்கன்னா போதும். இது போன்ற நீரோட்டம் சம்மந்தம் போர்வெல் சம்மந்தம் மேலே வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? வேறு சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.